அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம சூப்பரான தந்தூரி சிக்கன் பிரியாணி தான் செய்ய போகிறோம். எத்தனை வகை பிரியாணி சாப்பிட்ருப்பீங்க, பட் இந்த மாதிரி பிரியாணி கண்டிப்பாக ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். நானும் ஃபஸ்ட் டைம் தயங்கி தான் பண்ணேன், பட் சாப்பிட்டதுக்கப்புறம் டேஸ்ட்டு வேறு லெவலுங்க. நீங்கள் ஒன்ஸ் பண்ணிங்கன்னா அகைன் அகைன் பண்ணணும்னு தோணும், அந்த அளவுக்கு டேஸ்டியாக இருந்துச்சு. ரொம்ப ஈஸியாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் ஒரு கேஜி சிக்கன் எடுத்துருக்கிறேன். லெக் பீஸ் நல்லா பெருசு பெருசாக எடுத்து நல்லா கட் போட்டு எடுத்துன்னு வந்திருக்கிறேன். ஸோ வாஷ் பண்ணி க்ளீனாக இருக்குது. ஸோ இப்போ இதில் மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு மூணு ஸ்பூன் வந்து பெரிய ஸ்பூனில் வந்து தயிர் சேர்த்துக்கிறேன். தயிரோட ஒரு ரெண்டு ஸ்பூன் மிளகாய் தூள், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் வந்து அரு வறுத்து அரைச்ச சீரகத்தூள், ஒரு spoon chaat masala and food colour, அது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. அண்ட் உப்பு சேர்த்துக்கிறேன் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி. அண்ட் அரை ஸ்பூன் கரம் மசாலா அண்ட் வீட்டில் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி எடுத்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு ஸ்பூன் அண்ட் ஒரு லெமன் ஃபுல்லாக போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த கட்ஸில் எல்லாம் நல்லா உட்கார்ற மாதிரி மசாலா பூசி ஒன் ஹவர் விட்டுடுங்க. நீங்கள் அதிக நேரம் வச்சிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். அண்ட் ஒன் ஹவர் கழித்து ஒரு பேனில் வந்து நான் நூற்றி ஐம்பது எம்எல் ஆயில் சேர்த்துக்கிறேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து பட்டர் சேர்த்துக்கிறேன். ஸோ தந்தூரி அப்படின்னா பட்டர் சேர்த்திங்கன்னா டேஸ்ட்டு ரொம்ப என்ஹான்ஸ் ஆகும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அண்ட் தந்தூரி பண்ணுறதுக்கு நமக்கு ஏ எந்த ஒரு ஐட்டமும் தேவையில்லை, ஜஸ்ட்டு ஃப்ரை பேன் மட்டும் போதும். அண்ட் ஃபஸ்ட்டு வந்து போட்டுட்டு ஒரு ஃபைவ் மினிட் விட்டு நம்ம லிட்டு மூடி விட்டுடலாம். ஒரு ஃபைவ் மினிட் கழித்து மறுபடியும் திருப்பி விட்டுட்டு இதே மாதிரி லிட்டு போட்டு விட்டுடலாம். மீடியம் ஃப்ளேமில் வைங்க, லோ டு மீடியமு, ஹையில் வைக்காதீங்க. இப்போ வந்து நம்ம எடுத்துடலாம். இது வந்து கரெக்டாக வேகலை, கரெக்டாக பத்து நிமிஷம் நம்ம இந்த சைடு அந்த சைடுன்னு சும்மா ஃப்ரை பண்ணி எடுத்துருக்குறோம். மீதி இருக்கிற சிக்கன் பீஸையும் நான் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். இது மசாலா மிச்சம் இருக்குது, அது அப்படியே இருக்கட்டும். அண்ட் இப்போ இந்த மசாலா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ வந்து ஆறி போன அந்த லெக் பீஸ் மறுபடியும் எடுத்து இந்த மாதிரி வச்சு நல்லா அமுக்கி அமுக்கி எடுத்திங்கன்னா பாருங்கள், அந்த கலர் தந்தூரி கலர் தெரியுதா, அந்த மாதிரி வரும். ஸோ அந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் எடுத்துகிட்டு அதே ஆயிலில் நம்ம வந்து ஒரு ரெண்டு பட்டை, ஒரு நாலு ஏலக்காய், நாலு லவங்கம் அண்ட் பிரியாணி இலை இதெல்லாம் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு மூணு பெரிய சைஸ் வெங்காயம் நீட் நீட்டாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதுவும் இதில் சேர்த்துட்டு நல்லா வதக்குங்க. வெங்காயத்தில் இருக்கிற அந்த தண்ணி எல்லாம் ட்ரை ஆகிட்டு நல்லா வதங்கிடணும். அந்த ஸ்டேஜில் ஒரு அஞ்சு பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணி நீட் நீட்டாக வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு அது நல்லா வேகிறதுக்கு ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி விட்டுட்டு இப்போ பாருங்கள், தக்காளியும் முக்கால்வாசி நல்லா வேகிடுச்சு. இந்த இலை என்னை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுது, அதனால அதை நான் எடுத்துட்டேன். அண்ட் இப்போ வந்து ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி வச்சிருக்கிற இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு மூணு ஸ்பூன் சேர்த்துட்றேன். உங்களுக்கு மசாலா கம்மியாக வேணும்னா ரெண்டு ஸ்பூன் மட்டும் போட்டுக்குங்க. அண்ட் மிளகாய் தூள் வந்து மறுபடியும் ரெண்டு ஸ்பூன் நான் சேர்க்குறேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி கம்மி ஜாஸ்தி நீங்கள் பண்ணிக்கலாம். இது வந்து கொஞ்சம் காரமாக இருக்கும் நான் சேர்த்துருக்கிறது. முக்கால் கிலோ அரிசிக்காக இது. அண்ட் மறுபடியும் ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து தயிர் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு புதினா ஒரு கால் கட்டு புதினா, ஒரு நாலு பச்சை மிளகா, பெருசாக இருக்குது இது காரம் அவ்வளோவா இருக்காது, அதனால நாலு போட்டுட்டு சிக்கன் பூசி மசாலா மிச்சம் ஆச்சு இல்லையா, ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் அந்த மசாலாவில் ஒரு கிளாஸ் ஃபுல்லாக சுடு தண்ணி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அதில் ஊற்றிட்டேன். ஊற்றிட்டு இப்போது லிட் மூடி விட்டுட்டேன். கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து ஒரு எட்டு நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிச்சிடுச்சு. உப்பு டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், எல்லாமே கரெக்டாக இருக்குது. இந்த ஸ்டேஜில் ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற அந்த சிக்கன் பீசஸ் எல்லாமே இதில் போட்டுடுறேன். ஆல்ரெடி நான் சொன்னேன், ஃப்ரை பண்ணப்போ அது கரெக்டாக வேகலை, சும்மா நம்ம ஃப்ரை பண்ணி மட்டும்தான் எடுத்தோம். இதில் தான் பர்ஃபெக்டாக வந்து அது வேக போகுது. அண்ட் தட்டில் வந்து இப்போ நம்ம வச்சுருந்தோம் இல்லையா பீஸ், அதோட எண்ணெய் மசாலா எல்லாம் இருந்துச்சு, அதையும் சேர்த்துட்டு நல்லா மூடி விட்டுடலாம். விட்டுட்டு இந்த சைடு வந்து தண்ணி நான் ஒலை வச்சுருந்தேன். ஸோ அது நல்லா கொதிச்சிடுச்சு. முக்கால் கிலோ அரிசினா சாதாரண புல்லட் அரிசி தான், பிரியாணி அரிசி தான் எடுத்துருக்கிறேன். அண்ட் அதோட உப்பு சேர்த்து இந்த மூடி விட்டுறேன். உங்களுக்கு எந்த மாதிரி அரிசி வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பட் சாதா அரிசி யூஸ் பண்ணாதான் இதுக்கு ரொம்ப டேஸ்ட் நல்லா இருக்கும் அப்படின்றது என்னோட ஐடியா. ஏன்னா பாஸ்மதி எல்லாம்னா டேஸ்ட் சாப்பிட முடியாது. அண்ட் இப்போ வந்து இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக வந்து வேகி இருக்குது. இது கரெக்டாக லோ டு மீடியம் ஃப்ளேமில் வேகிறதுக்கு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் ஆச்சு. இப்போது இது எல்லாமே மறுபடியும் பீஸுங்க எடுத்து நம்ம ஒரு பிளேட்டில் வச்சிடலாம். பிளேட்டில் எடுத்து இங்கே பாருங்கள், ஒரு குட்டியான பீஸ் கூட நான் விடல, ஏன்னா வந்து அது உடஞ்சிடும் அப்படின்னு சொல்லி. இப்போ கொத்தமல்லி ஒரு அரை கட்டு வரைக்கும் கொத்தமல்லி நான் எடுத்தேன். இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்பப்போ போட்டுன்னு இருக்கிறேன். இன்னும் கொஞ்சம் மிச்சம் இருக்குது, அதை எண்டில் போட்டுக்கலாம். இந்த பக்கமாக வந்து நான் அரிசி வந்து ஒரு எண்பது பர்சன்ட் வேக வச்சிருக்கிறேன், ஃபிஃப்டி பர்சன்ட் கிடையாதுங்க, எண்பது பர்சன்ட். ஏன்னா நார்மலாக நம்ம இந்த மசாலா வந்து நல்லா தண்ணி இருக்கும், அந்த மாதிரி இருக்கிறப்போ வந்து நமக்கு ரொம்ப டைம் ஆகும். அதனால் வந்து நம்ம அரிசி ஃபிஃப்டி பர்சன்ட் வேக வைப்போம். பட் இது வந்து நல்லா அந்த சிக்கன் வேகி வேகி அப்படியே நல்லா திக்காயிட்டு இருக்கு இல்லையா. ஸோ நம்ம எதுவுமே ரொம்ப இது பண்ண தேவையில்லை. அதனால் நான் எண்பது பர்சன்ட் வேக வச்ச அரிசி அப்படியே அந்த மசாலா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த சிக்கன் பீசஸ் வந்து மேலே வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து அந்த மறுபடியும் அந்த பிளேட்டில் எண்ணெய் மசாலா எல்லாம் இருந்துச்சு, அதையும் இது மேலே சேர்த்துட்டு கொத்தமல்லி இன்னும் இருக்குது அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அதை எடுத்து மேலே அழகாக தூவி விட்டுட்டேன். தூவி விட்டுட்டு அந்த பிளேட் இருக்கு இல்லையா, இந்த தேக்ஷாக்கு மூடுற பிளேட்டு, அந்த பிளேட்டுக்கு கீழே ஒரு துணி வச்சுட்டு அந்த துணி வச்சுட்டு அப்படியே நல்லா ரவுண்டாக சுற்றிட்டு அதை இது மேலே வச்சிட போகிறேன். அப்போ தான் வெளியே கொஞ்சம் கூட இது போகாது ஆவி. இங்கே பாருங்கள், நான் சாப்பாடு வடி கட்டினேன் இல்லையா, அந்த தண்ணி தான் இது. இதை அப்படியே வச்சுட்டு கிட்டத்தட்ட ஒரு ஆறுலேருந்து எட்டு நிமிஷம் வரைக்கும் தாங்க வச்சேன். பர்ஃபெக்டாக வந்து பிரியாணி தம் ஆயிடுச்சு. சூப்பரான டேஸ்ட்டு, மஸ்ட் ட்ரை ரெசிபி அப்படின்னு தான் சொல்லுவேன். வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள்.